சமீபத்தில் வெளியான TNPSC குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்று ஊரக வளர்ச்சித்துறையில் உதவி இயக்குனராக பணி நியமன ஆணையை பெற்றிருக்கிறாங்க வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தைச் சேர்ந்த Yokeshwari அவர்கள். Yokeshwari அவர்கள் தனது பள்ளிப்படிப்பை குடியாத்தத்தில் உள்ள நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காரு. பின்னர் தனது இளம் அறிவியல் செவிலியர் பட்டத்தை சென்னை மருத்துவக் கல்லூரியில் படிச்சிருக்காரு. காட்பாடியில் உள்ள அரசு சட்டக் கல்லூரியில் சட்ட பட்ட படிப்பையும் இவர் படித்து முடிச்சிருக்காரு. ஏற்கனவே TNPSC குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்ற இவர் தற்போது வேலூர் மாவட்டத்தில் மூத்த வருவாய் ஆய்வாளராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. யோகேஸ்வரியோட தந்தை திரு பஞ்சமூர்த்தி அவர்கள் சிறிய வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. தாயார் வரலட்சுமி அவர்கள் ஒரு இல்லத்தரசி. இவருக்கு ஒரு இளைய சகோதரியும் இருக்காங்க. யோகேஸ்வரியின் கணவர் திரு ராகுல் உள்ளூர்ல வணிகத்துல ஈடுபட்டுட்டு வராரு. இவருக்கு ஒரு வயதுல ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. Yokeshwari அவர்களுக்கு நமது சேனல் சார்பா முதல்ல வாழ்த்துக்கள். Yokeshwari, உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
Geethasamy Publishers நேயர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். என்னோட பேர் Yokeshwari. நடந்து முடிஞ்ச குரூப் 1 தேர்வில் 2024இல் ஸ்டேட் லெவலில் ரேங்க் 9th எடுத்திருக்கேன். And Assistant Director of Rural Development போஸ்ட்டை சூஸ் பண்ணியிருக்கேன். நான் திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் கிராமத்துலேருந்து வரேன். என்னோட எஜுகேஷன் பேக்ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, I did a BSc nursing from Madras Medical College and then I did a law. So 2022லேருந்து TNPSC ப்ரிப்ரேஷனில் இருக்கேன். So I clear Group 2 examinations and crack the senior revenue இன்ஸ்பெக்டராக இப்போ வேலூர் ரெவன்யூ யூனிட்டில் இருக்கேன். அண்ட் then இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 1 எக்ஸாம்ஸ் கிராக் பண்ணியிருக்கேன்.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை நீங்க தயார்படுத்திக்கிட்டீங்க?
ஸோ நான் பேசிக்கலாக சிவில் சர்வீஸ் ப்ரிப்ரேஷன் தான் ஸ்டார்ட் பண்ணேன். 2 இயர்ஸ் ஆஃப் ப்ரிப்ரேஷனுக்கு அப்புறம் something didn't go well. So UPSC is not my game அப்படின்னு புரிஞ்சது. அதுக்கப்புறம் கன்சிக்வெண்ட்லி வந்து 2 இயர்ஸ் ஆஃப் கரோனா பீரியடில் தான் I came to know TNPSC யில் நல்ல வேகன்சிஸ் வந்து ஓப்பன் அப் ஆக போகுதுன்னு தெரிஞ்சது. ஸோ குரூப் 2 ப்ரிப்ரேஷன் தான் என்னோட first preparation from TNPSC. 2021 mid of 2021லேருந்து நான் TNPSC க்காக ஜென்யூனாக சின்சியர் எஃபோர்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். So 2021 to 22 one year of preparation. அது முடிஞ்ச உடனே parallelly Group 2 prelims and Group 1 prelims ரெண்டுமே கிராக் பண்ணேன். So this is my Group 2 clear பண்ணி அடுத்து நான் கொடுத்த குரூப் 1 அட்டெம்ப்ட் வந்து this is my second Group 1 attempt.
இந்த தேர்வுக்காக உங்களை நீங்க எப்படி தயார் செய்தீர்கள்?
So as I said, நான் UPSC ப்ரிப்ரேஷனில் இருக்கும்போதே 2019 அண்ட் 22ல் நான் வந்து குரூப் 1 வந்து அப்பியர் ஆயிருக்கேன். பட் கம்ப்ளீட்லி என்னோட UPSC நாலேஜ் வச்சு தான் அப்பியர் ஆனேன். 2021ல் நடந்த குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியல. நான் 2019ல் ப்ரிலிம்ஸ் நல்ல எட்ஜ்டு கிளியர் பண்ணி 2021ல் குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணல. Then I came to know TNPSC நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்குன்னு ஒரு சோல் இருக்குது. அந்த சோலை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வந்து TNPSC கிளியர் பண்ண முடியும். UPSC யோட எக்ஸிஸ்டிங் நாலேஜ் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியோட அந்த சோல், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நமக்கு புரியலன்னா நம்மளால கிளியர் பண்ண முடியாது. ஸோ இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ 2021 mid of 2021ல இருந்து கம்ப்ளீட்டாக I depend on school books. Tamil Nadu சமச்சீர் புத்தகங்களை எடுத்து அதில் இருக்கிற 6 to 12 ஸ்டாண்டர்டோட முக்கியமான பாலிட்டி, அதாவது கம்ப்ளீட்டாக சோஷியல் சயின்சஸ் நான் வந்து படித்தேன். அண்ட் then maths, இது ரெண்டுத்துமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு 2022 குரூப் 2க்கு அப்பியர் ஆனேன். அப்போ கேட்டிருந்த ஜென்ரல் இங்கிலீஷ் சிலபஸ் புதுசாக கேட்டிருந்தாங்க இல்லையா, அதையும் வந்து ஆடப் பண்ணி நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அந்த குரூப் 2 நாலேஜ் வச்சு நான் 23 Group 1 and 24 Group 1 ரெண்டுமே அப்பியர் ஆனேன். ஸோ ரெண்டுமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். அண்ட் then இந்த வருஷம் எனக்கு குரூப் 1 எக்ஸாமினேஷன் ப்ராப்பராக கிளியர் பண்ணி ஜாப் கிடைக்க ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ என்னோட preparation completely school books and then along with standard books. இதுதான் வந்து TNPSC கிராக் பண்ண ஹெல்ப் பண்ணுச்சு. If you want clear TNPSC, prepare for TNPSC, not just UPSC.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
ஸ்டாண்டர்ட் புக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் முக்கியமாக மெயின்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணேன். ப்ரிலிம்ஸ்க்கு வந்து வெறும் ஸ்கூல் புக்ஸும் இன்டர்நெட் சோர்சஸ் மட்டும் தான் படித்தேன். ஸோ ஸ்டாண்டர்ட் புக்ஸ், ஒரு ப்ராப்பர் புக்ஸ் அப்படின்னா வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி 6 to 12 standard school புக்ஸை தாண்டி நான் ப்ரிப்பேர் பண்ணது ஃபஸ்ட் திங் மாடர்ன் ஹிஸ்ட்ரிக்கு ஸ்பெக்ட்ரம் ப்ரிப்பேர் பண்ணேன். அடுத்தது வந்து சொசைட்டிக்கு ராமஹுஜா புக் வந்து ரெஃபர் பண்ணேன். ஸோ ராமஹுஜால நீங்கள் எல்லா பார்ட்டும் பார்க்க வேணாம், ஒரு ஸ்பெசிஃபிக் பார்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். For example, what is the relationship between poverty and child labour, what is the relationship between a broken family and crime, இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக வந்து சொசைட்டியில் கேட்கப்படுற கொஷின்ஸ் மட்டும் நான் ராமஹுஜால வந்து கவர் பண்ணேன். And then moving on to ethics. Ethics வந்து சுபாராவ் ப்ரிப்பேர் பண்ணேன் along with net sources. And then fourth subject is polity. Polity, you know the god of polity is Lakshmikant. Lakshmikant prepare பண்ணேன். And then to science and technology எந்த ஒரு ஸ்டாண்டர்ட் புக்ஸும் அது கிடையாது. So internet and websites. And then to Tamil society பொறுத்தவரை தமிழரின் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி, அந்த புக் எனக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த புக்ல இருந்து ஸ்பெசிஃபிக் தமிழரின் வாழ்வியல் முறை, தமிழரின் திருமணம், சங்க காலத்துல அவங்களோட வாழ்வியல் முறை, சங்க காலத்துல அவங்களோட போர் முறைகள், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான டாபிக் அந்த தீம்ஸ் எல்லாமே தட்சிணாமூர்த்தி புத்தகத்துல இருந்து எனக்கு கிடைச்சது. And then to geography and environment ரெண்டுமே வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டும்தான் நான் டிபெண்ட் பண்ணியிருந்தேன். அலாங் வித் that vision ஐஏஎஸோட materials வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் வச்சு தான் வந்து I cleared ஐ மீன் ஜியாகிரஃபி அண்ட் என்விரான்மெண்ட்டோட ஸ்கோர் வந்து என்னால் வாங்க முடிஞ்சது. And the last thing is economy. Economy பொறுத்தவரை ரமேஷ் சிங், as I said, நான் ராம் அஹூஜா மாதிரியே ரமேஷ் சிங்லையும் ஸ்பெசிஃபிக் டாபிக்ஸ் மட்டும் பிக் பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா they have extensive coverage up to 65 to 70 pages. அதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்பிக்கு தனியாக, எம்எஸ்பினா என்ன, அது நம்ம இந்தியாவில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், அதை தாண்டி எம்எஸ்பியோட ட்ராபேக்ஸ் என்ன, அதோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, அது அந்த மாதிரி தீம் வைஸ் வந்து எனக்கு ரமேஷ் சிங் புக்ல இருந்து கிடைச்சது. So these are all the standard books that I follow for TNPSC Group 1 examinations.
Preliminary, main, Interview ன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்கள் எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்கன்னு விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
ஸோ இதை பொறுத்தவரையும் நான் வந்து ரெண்டு ஸ்ட்ராட்டஜிஸ் நான் முன் வைக்கிறேன். முதல் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா வந்து track your energy and time. இது என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி எந்த அளவுக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்து இம்பார்ட்டன்ஸ் TNPSC கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் அந்த சப்ஜெக்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களோட சக்சஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரிலிம்ஸை பொறுத்தவரையும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது நம்ம நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஒரு மணி நேரம் பேப்பரை படிப்போம், ஒரு மணி நேரம் வந்து நம்ம நியூஸ் பத்தியான சேனல்ஸ் பார்ப்போம், இல்ல அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் நம்ம வந்து நோட்ஸ் எடுக்கிறதுலேயே வந்து நம்மளோட டைம் போகும் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையும். ஸோ ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் தான் நம்மளால சாலிடா படிக்க முடியும்னா அதுல 3 மணி நேரம் நீங்க கரண்ட் அஃபேர்ஸ்க்கே ஒதுக்கிட்டீங்கன்னா that's 30% of your preparation. ஆனா கேட்கிற 200 கேள்வியில வெறும் 12 to 15 கேள்வி தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்கறாங்க. அதுலயும் 6 கேள்வி மட்டும்தான் நம்மளால பதில் சொல்ல முடியும் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா. இப்ப வெறும் 6 கேள்விகளுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்றீங்க, ஆனா அதுக்கு நீங்க ஒதுக்குற நேரம் வந்து 30% ஆஃப் your time, right? அந்த 30% ஆஃப் your time அப்படின்றது அந்த 200 கொஸ்டின்ல 60 கொஸ்டின், 60 கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம வெறும் 6 கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றோம். இப்படி பண்ணோம்னா நம்ம எப்படி சக்சஸ் வந்து ரீச் பண்ண முடியும், right? So track your energy and track your time. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ரூல். எந்த கொஸ்டின்ஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டி சப்ஜெக்ட்ல 30 கேள்வி கேட்குறாங்கன்னா அதுல 25 கேள்வி நீங்க சாதாரணமா பதில் சொல்லலாம். ஒரு நாளைக்கு நீங்க ஒரு மணி நேரம் படிச்சீங்கனாலே போதும் பாலிட்டியை. அதே மாதிரி next my favourite subject is maths. என்னோட ஃபேவரட் கிடையாது, that's favourite for TNPSC. ஏன்னா 25 கேள்வி, அதாவது என்ன அப்படின்னா literally 1/8 of the questions of prelims coming from maths அப்படின்றப்ப அந்த 25 கேள்வியில நீங்க 22க்கு school books 6 to 10 standard படிச்சாலே பதில் சொல்லலாம் அப்படின்றப்ப இதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். ஸோ இதுதான் விஷயம். So track your time and energy. எதுக்கு TNPSC முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எதை படிச்சா ஈஸியா மார்க் வருமோ அதுதான் வந்து நீங்க ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். And second thing that I want to say is visualize அப்படின்றதுதான். விஷுவலைஸ் your டே அப்படின்னா அந்த எக்ஸாம் டேவை you have to visualise.
இந்த டெக்னிக் வந்து நான் என்னோட சீனியர் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ஒரு எக்ஸாம் நடக்க போகுது, நெக்ஸ்ட் சண்டே நடக்க போகுதுன்னா இந்த சண்டேல இருந்தே நான் every night and every morning தூங்குறதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் காலைல எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியும் I always sit and கண்ணை மூடிட்டு யோசிப்பேன். நாளைக்கு எக்ஸாம்னா நான் காலையில 6:30க்கு எழணும், 7:30க்கு நான் ரெடி ஆகணும், 8:30க்குலாம் நான் அந்த இடத்துக்கு போற மாதிரி நானே விஷுவலைஸ் பண்ணிப்பேன். என்னோட அந்த நாளை நானே எப்படி இருக்குன்றதை முடிவு பண்ணிப்பேன். அதே மாதிரி எக்ஸாம் ஹாலில் நான் 3 மணி நேரம் உட்கார போறேன். அந்த 3 மணி நேரத்துல முதல் 1 மணி நேரம் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் பண்ணிடுவேன். அடுத்த 1 மணி நேரம் நான் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு அந்த 3 மணி நேரத்தையும் நான் விஷுவலைஸ் பண்ணி வச்சிருப்பேன். இப்போ இந்த மைண்ட் ட்ரிக் என்ன அப்படின்னா, நீங்க லிட்ரலி ஒரு வாரம் ஃபுல்லா நைட்டும் பகலும் காலையில எழும் போதும் நைட் தூங்கும் போதும் இந்த மைண்ட் செட்ல நீங்க இதை விஷுவலைஸ் பண்ணீங்கன்னா அந்த எக்ஸாம் ஹால்ன்றது அந்த எக்ஸாம்ன்றது உங்களுக்கு புது இடமாவே தெரியாது. அப்படின்னா என்னன்னா எந்த ஒரு ஆங்ஸைட்டியுமே இருக்காது. டெய்லி என்னமோ அங்க போற மாதிரியும் டெய்லி உட்காந்து எக்ஸாம் எழுதுற மாதிரியும் அவ்வளோ ஒரு காமா இருக்கும் உங்க மைண்ட் செட். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த காம் அண்ட் கம்போஸ்ட் மைண்ட் செட்ல நீங்க உட்காந்துருப்பீங்க. டெய்லி அதே டைமுக்கு நீங்க போய் உட்கார்ந்த மாதிரி உங்க மைண்ட் உங்களையே ட்ரிக் பண்ணி விட்டுரும். உங்களையே அறியாம நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க மைண்டை அந்த இடத்துல பழகின இடம் மாதிரி மாத்தி வச்சிருவீங்க. So this is the thing, you have to visualise. அதே மாதிரி நான் Interview போறதுக்கு முன்னாடியும் மெயின்ஸ் போறதுக்கு முன்னாடி டெய்லி நான் அந்த 1 வீக் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ Interview ஹாலில் என்னை கூப்பிடுற மாதிரியும் நான் உள்ள போற மாதிரியும் முதல்ல யாருக்கெல்லாம் வணக்கம் சொல்லணும், என்ன எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நான் daily night day and night வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். விஷுவலைசிங் மைண்ட்ல வந்து விஷுவலைஸ் பண்ணிட்டு தான் வந்து அந்த டேவை நான் முடிப்பேன், அந்த டேவை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். So these are the two tricks, like track your energy and time, prioritize your subjects, and the third thing is you have to visualize your day, examination day. இந்த 3 ட்ரிக்ஸுமே என்னை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ எஸ்பெஷலி ப்ரிலிம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா this is the thing. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கஷ்டம்னா எல்லாருக்குமே அந்த கொஸ்டின் கஷ்டம் தான். அதுவும் இல்லாமல் எதில் மார்க் வருமோ முதல்ல அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போல்லாம் மேக்ஸ் ரொம்பவும் வந்து ட்ரிக்கி ஆக்கிட்டாங்க, கஷ்டமாக்கிட்டாங்க அப்படின்றப்ப சம் ஆஃப் my ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இல்லை, பொதுவாகவே ஆஸ்பிரன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா it will touch their ego. நான் மேக்ஸ் அவ்வளோ நல்லா பார்த்துருக்கேன், I'm from a maths background, ஆனால் என்னால் மேக்ஸ் பண்ண முடியாம போச்சுன்னா அது எனக்கு அசிங்கம் அப்படின்னு. எப்பவுமே உங்க ஈகோவை டிஃபீட் பண்ணிட்டு நான் இவ்வளோதான், என்னோட கேப்பபிலிட்டி இவ்வளோதான் நீங்க எப்போ ஒத்துக்கிறீங்களோ அப்பதான் சக்சஸ் வரும். அதுதான் வந்து ப்ரிலிமினரிலையும் வந்து ஹெல்ப் பண்ணும், மெயின்ஸ்லையும் நான் அவ்வளோதான். எப்பவுமே எனக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸ் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிடுவேன். தெரியாத கொஷின்ஸை நான் முடிச்சுட்டு திரும்பி வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எதெல்லாம் தெரியாதோ அதை last half an hour fix பண்ணி எழுதுவேன். ஸோ தெரிஞ்ச கொஷின்ஸ்க்குலாம் ரொம்ப நல்ல மார்க் வந்துடும். ஸோ இதுதான் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது all throughout the prelims and mains and interview. So Interview ல ஸ்பெசிஃபிக்காக நான் ஒன்று சொல்லணும், டிஃபீட் your ego. உங்க ஈகோவை டிஃபீட் பண்ணாதான் உங்களை யாராலையும் டிஃபீட் பண்ண முடியாது. இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணேன்.
எனக்கு ரொம்பவும் தெரிஞ்ச question, I'm from a paramedical background, what is neonatal mortality ரேட்டுன்னு கேட்டாங்க. நான் பதில் சொன்னேன். இந்தியாவில் அந்த ரேட்டோட டேட்டா என்னன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாது. அது நான் தெரியாதுன்னு சொன்னேன்னா that's a first question from that member. நான் அது தெரியாதுன்னு சொன்னா என்ன எங்க தப்பா எடுத்துக்க போறாங்களோ, தெரியாதுன்னு சொன்னா எனக்கு மார்க் குறைச்சிட்டு போறாங்களோ, எனக்கு மார்க் குறைஞ்சா கூட பரவாயில்ல, ஆல் I want is தெரியாதுன்னா தெரியாது, அதை நான் ஒத்துக்கிட்டேன். இவ்வளவுதான் என் கேப்பபிலிட்டின்றது நான் அங்கே சொன்னேன். And I got the first lab. Okay, so இதுதான் வந்து Interview ல நான் ஃபாலோ பண்ணது.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செய்து கொண்டீர்களா?
ஸோ ப்ரிலிமினரி ஸ்டேஜ் பொறுத்த வரையும் வந்து I am not affordable to get that time. ஏன்னா I have a baby, 3 மாதம் குழந்தை வச்சுருந்தேன், அண்ட் ஃபேமிலி, அண்ட் ஆல்சோ எனக்கு அப்போ தான் வந்து எஸ்ஆர்ஐயாக வந்து ஜாப் கிடைச்சது. எதுக்குமே வந்து எனக்கு டைம் இல்லை. கவுன்சிலிங்கும் நாங்கள் வந்து எண்ட் ஆஃப் the மே தான் முடித்தோம். ஒரு மாசத்துல இருக்குன்றதுனால என்னால் எந்த கோச்சிங்கும் நான் போகல. ஸோ TNPSC பொறுத்த வரையும் TNPSC யில் நான் எந்த கிளாஸஸுமே பண்ணல. I have to admit it. எந்த கிளாஸுமே ப்ராப்பராக போகல. UPSC நாலேஜ் வச்சு ஸ்கூல் புக்ஸ் வச்சு நான் படித்தேன். ஆனால் when it come to mains, you need a four things. First thing is disciplinary practice, second thing is content, and third thing is structure, and fourth thing is presentation. இது எல்லாமே வந்து I got it from Apollo Study Centre. I have to admit. So Apollo Study சென்டரில் வந்து நான் mains preparation, test series preparation போட்டேன். அப்போலோ ஸ்டடி சென்டரோட டைரக்டர் சார் சாம் ராஜேஸ்வரன் சாருக்கும் and the faculties Varadhan sir and Kali sir and மற்ற ஃபேக்கல்டிஸ் எல்லாருக்குமே வந்து நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அவங்க எல்லாருமே வந்து த்ரூ அவுட் the preparation எனக்கு நல்லாவே வந்து கைடன்ஸ் கொடுத்தாங்க. எந்த ஒரு டைமாக இருந்தாலும் நான் என்ன, என் கேப்பபிலிட்டி என்னன்றதை just not for a name sake, அதாவது நீ யாரை வேணா இருந்துட்டு போ, ஆனால் இதுதான் உன் கேப்பபிலிட்டி, நீ இதை பண்ணாதான் உனக்கு மார்க் வரும் அப்படின்றது வந்து face to face they throw the things at me. இதுதான் வந்து எனக்கு அந்த இடத்துல ரியாலிட்டி புரிய வந்தது. நான் இதுக்கு முன்னாடியும் டெஸ்ட் சீரியஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க வந்து ஜென்யூனா வந்து சொன்னது கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் ஃப்ரம் அப்போலோ ஸ்டடி சென்டர் மட்டும்தான் வந்து I get the thing, நீ இவ்வளோதான் உன் கேப்பபிலிட்டி இதுதான், ஆனால் இது பண்ணால் மட்டும்தான் உன்னால் எக்ஸாம் கிராக் பண்ண முடியுன்றத ஈச் அண்ட் எவ்ரி டெஸ்ட்ல வந்து அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி Interview ப்ரிப்பரேஷனுக்கும் I went only to Apollo Study Centre. அவங்க தான் வந்து Interview ல they show me the genuineness. இந்த ஆட்டிடியூட் உங்ககிட்ட இருக்குமா, இந்த ஆட்டிடியூடை வந்து உங்களுக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிற பதட்டத்துல உங்களுக்கு வருது, இது தப்பான விஷயம் கிடையாது, ஆனா இது ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க குறைச்சிக்கோங்க, இது அங்க போய் வந்து ஷோ ஆஃப் பண்ணாதீங்க அப்படின்ட்டு என்னோட ஆட்டிடியூட்னஸ். ஏன்னா நம்ம எல்லாருமே மொதல் டைம், நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் Interview போயிருக்கேன். ஸோ என்னோட நிறை குறைகளை என்னோட ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து ட்ரைனிங் கிடைச்சது. இதெல்லாம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ நான் படித்தது அப்போலோ ஸ்டடி சென்டர்ல தான்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதுக்கு உங்களை நீங்கள் எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
ஸோ Interview Preparation பொறுத்த வரையும் நான் அப்போலோ ஸ்டடி சென்டரில் பண்ணியிருக்கேன். நான் நிறைய பேருக்கு thanks சொல்லணும். I don't want name them, ஒருத்தர்னு என்னால் சொல்ல முடியாது. எனக்கு ட்ரைனிங் கொடுத்த எல்லாருக்குமே வந்து நான் மனதார நன்றி சொல்கிறேன். முதல்ல அப்ரோச் பண்ண டெக்னிக் நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி you have to defeat your ego. எனக்கு தெரியல, என்னம்மா நீ இந்த பேக்ரவுண்ட்ல வந்திருக்கு இது கூட தெரியாதுன்னா, சார் நிஜமா தெரியல, நான் டச்ல இல்லை, அதனால எனக்கு தெரியலன்றதை அட்மிட் பண்ணணும். And second thing is be yourself. So அங்கே போனீங்கன்னா நீங்க இதுதான் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்றது தான் Interview. அண்ட் மூணாவது விஷயம், Interview பொறுத்த வரையும் ஒரு சாதாரண ஒரு பாமர மக்களை நம்ம எந்த அளவுக்கு அணுகுறோம் அப்படின்ற நம்ம அணுகுமுறையை வந்து அவங்க வந்து கணக்கிடுறது தான் வந்து Interview. ஸோ Interview பொறுத்தவரை என்னன்னா, அந்த 30 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஹையர் அஃபிஷியல்லையே வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்றோம் அப்படின்னா, அது எந்த அளவுக்கு ஃபேஸ் பண்றோம் அப்படின்றோம்னா அதுதான் நம்ம பாமர மக்கள்கிட்டயும் ஃபேஸ் பண்ணுவோம். So you have to be humble and to the ground. இப்படி இருந்தீங்கன்னா தான் வந்து you will clear the examination. அதாவது Interview வோட அப்ரோச் வந்து இதுதான். Interview என்னதான் வந்து 75 marks 65 and half அப்படின்னு இருந்தாலும் it plays a huge role. 7.5 mark 7.5 மார்க்ஸ்ன்றது ரேங்க்ல வந்து ரொம்பவும் நல்லா வந்து கேம் பிளே பண்ணும் இல்லைங்களா? ஸோ Interview Preparation இதுதான். Be yourself, defeat your ego, that's it.
இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி நிறுவனத்திற்கு போகாமல் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியுமா? உங்களுடைய கருத்து என்ன?
Sir, coaching centre பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா வந்து கோச்சிங் சென்டர் போகாமலே வந்து நம்ம கிளியர் பண்ண முடியுமானா முடியும். ஆனா எந்த அளவுக்கு அந்த டைம் இருக்கு அந்த அளவுக்கு நம்மளை யார் கைட் பண்ணுவா அப்படின்றது தான் கொஷின். நீங்க கோச்சிங் சென்டர் போனீங்க அப்படின்னா வந்து you have to have the gold. உங்ககிட்ட தங்கம் இருக்கு, தங்கத்தை கொடுத்தீங்கன்னா தான் வந்து அந்த தங்கத்தை ஒரு பொருளா மாத்தி கொடுப்பாங்களே தவிர நீங்க வெறும் கை எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க கைக்கு பொருள் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அந்த தங்கத்தை நீங்க உருவாக்கணும், அதுதான் வந்து இங்க விஷயம். கோச்சிங் சென்டர் போகாமலே கிளியர் பண்ண முடியுமானா முடியும். ஆனா அதுக்கு ஆல் த்ரூ அவுட் the exam உங்களுக்கு கைடன்ஸ்க்கு யாராவது ஒருத்தர் வேணும். உங்க அண்ணா, உங்க அக்கா, அந்த மாதிரி எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க ஜென்யூனா உங்களோட நிறை குறைகளை சொல்றவங்க உங்க கூட இருந்தாங்கன்னா கிளியர் பண்ண முடியும். இல்ல நானே ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னா நீங்களா அடிபட்டு நீங்களா தெளிஞ்சு வரத்துக்குள்ள you miss every single opportunity. So இதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, உங்களால கோச்சிங் சென்டர் அஃபோர்டபுளா இருந்தது அப்படின்னா போங்க. அப்படி இல்லைன்னா எவ்வளவோ ஃப்ரீ கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு, please approach them. Coaching centre is all about the discipline. நீங்க எல்லாருமே ஓட ரெடியா இருக்கீங்க, ஆனா எந்த வழியில ஓடணும், எந்த வழியில ஓடுனீங்கன்னா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்ன்றது கோச்சிங் சென்டர்ஸ் தான் வந்து ரோல் பிளே பண்ணுவாங்க. So they are really important to us. உங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை பொறுத்து நீங்க எந்த கோச்சிங் சென்டர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். But be genuine and be sincere, clear பண்ணிடலாம், கஷ்டமான விஷயம் கிடையாது.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான் நான் இப்போ சொல்வேன். எக்ஸாம்ஸ் அப்படின்றது வந்து I want say one thing. ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியலோட பசங்க குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ் எழுதணும் அப்படின்னா வந்து it's there option. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற எக்ஸிஸ்டிங் நாலேஜ்க்கும் அவங்களுக்கு இருக்கிற ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டுக்கும் அதுக்கு எல்லாமே வந்து it's just an option. அவங்க இந்த எக்ஸாம் ஆப்ட் பண்ணலாம், ஆப்ட் பண்ணாமல் அவங்க வேற ஒரு ஆப்ஷன்ஸ் கூட போகலாம். ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் ஒரு புவர் பேக்ரவுண்ட்ல இருந்து வர நமக்கு this is a life lifting thing. ஏன் சொல்றேன் அப்படின்னா வந்து கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படி இந்த எக்ஸாமை நீங்க கிளியர் பண்ணீங்க அப்படின்னா வந்து நான் என்ன ஸ்டேஜ்னு நான் சொல்ல விரும்பல, குரூப் 4ஆ இருக்கலாம், குரூப் 1ஆ இருக்கலாம், UPSC யா இருக்கலாம். ஆனா this is the one of a few things that lift all your three generations. உங்க அப்பா அம்மாவை லிஃப்ட் பண்ணும், உங்க ஜெனரேஷனும் சரி, உங்களுக்கு அடுத்த வர ஜெனரேஷனும் சரி, எல்லாருக்குமே அவங்க வாழ்க்கை பாதையை திறந்து விடும். இந்த எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ் ஒரு உங்க இன்லாஸ் யாருமே உங்க ஃபியூச்சரை பத்தி பயப்படவே தேவையில்லை. என் பொண்ணுக்கு நான் சொத்து சேர்த்து வைக்கலையே, என் பொண்ணுக்கு நான் வந்து நல்ல இடத்துல கொடுத்து வைக்கலையே அப்படின்ற எந்த பயமும் இல்லாம உங்க பேரண்ட்ஸ் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுவாங்க. They will get a very great social recognition and status. And அதே மாதிரி உங்க ஜெனரேஷன், உங்க ஸ்பௌஸ் ஆகட்டும், என் லைஃபை இனிமேல் என் ஒய்ஃப் இருக்கா, அவ என்ன பார்த்துப்பா, என் ஹஸ்பண்ட் நல்ல நிலைமைக்கு வந்துட்டார், அவர் நம்மளை பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையே அவங்கள உற்சாகத்தோட வந்து ஓட வைக்கும், அவங்க லைஃபை வந்து லீட் பண்ண வைக்கும். அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையோட ஆரம்பத்தை நீங்க தருவீங்க. அதே மாதிரி ஃபார் your children's, எதுக்குமே பயப்பட தேவையில்லை. உங்க குழந்தைங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே உங்களால கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு லைஃபை உங்க குழந்தைங்களும் உங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ஸும் உங்களை பார்த்து வளரும். எங்க அப்பா அம்மாவே இந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்குன்னா I have something to do அப்படின்ற நம்பிக்கை உங்க குழந்தைங்களுக்கு நீங்க கொடுப்பீங்க. இந்த மாதிரி 3 ஜெனரேஷனுமே லிஃப்ட் பண்ற ஒரு இடம் இந்த கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன். இதுக்காக கொஞ்சம் வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணா தப்பு கிடையாது. இதுக்கான கொஞ்சம் வருஷம் உங்க உழைப்ப போடுறது it's not going to be waste. As long as இந்த போட்டியை விட்டு நீங்களா விலகுற வரையும் உங்களுக்கு தோல்வின்றது கிடையாது. நீங்க எப்ப இதை குவிட் பண்றீங்களோ அதுதான் தோல்வியே தவிர எக்ஸாம் ரிசல்ட் வராது தோல்வி கிடையாது. And last thing I want say is ignore the negativity. எப்பவுமே குரூப் 1 லெவல் ஆஃபீஸர்ஸோ எந்த ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியலுமே இந்த எக்ஸாம் வேஸ்ட்டு, உன்னால இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது, இதெல்லாம் போய் பித்தலாட்டம், இதெல்லாம் கோடியில ஒருத்தன் தான் பண்ண முடியும் அப்படின்ற நெகட்டிவான வேர்ட்ஸும் உங்களை டிஸ்கரேஜும் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஆனா டிஎன்பிஎஸ்ஸோட அப்ரிவேஷனே தெரியாதவங்க தான் நம்ம கிட்ட வந்து நீ எல்லாம் இதை பண்றியா, உனக்கு இந்த கேப்பபிலிட்டி இருக்கா, உன்னால இதை பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேச்சை பெருசா எடுத்துக்கிட்டு அந்த நெகட்டிவிட்டியும் அந்த இன்ஃபீரியாரிட்டியும் உங்க லைஃப்குள்ள நீங்க ஏன் கொண்டு வரீங்க? So ignore the negativity. என்ன நடந்தாலும் you have to calm. சொல்றீங்களா, உங்க அட்வைஸ் என்ன சொல்லியாச்சா, நீங்க கிளம்புங்க. உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஹோப் இருக்கு இல்லையா, take it and lead your life, அவ்வளோதான். There is always a light and end of the tunnel. இவ்வளோதான் நான் கொடுக்குற அட்வைஸ்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகளை பெற்று சாதனைகள் பல புரிய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி. Geethasamy Publishers எல்லாருக்குமே வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நீங்களும் உங்கள் லைஃப்ல வெற்றி பெறத்துக்கு நானும் மனமாற வந்து ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.